வெற்றிவேல். எல்லா வல்ல எம்பெருமான் கருப்பசாமியினுடைய அருள் கருணையை நோக்கி ஒவ்வொரு வியாழன் வெள்ளிகளிலும் கருப்பசாமியினுடைய அருள் வாக்கை கேட்டு தன்னுடைய மனக்குறைகளை எல்லாம் தீர்த்து கொள்வதற்காக வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் இங்கு நடக்கிற ஒவ்வொரு நல்ல நிகழ்ச்சிகளையும் தெய்வீக அனுபவ உணர்வுகளையும் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தியானம் செய்து கொண்டு தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்ற ஆவலோடு வணங்கி கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் பூரணமாக நிறைவேறி வஞ்சகமில்லாத நல்வாழ்வை பெற்று என்றும் புனிதமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். எப்பொழுதுமே எண்ணங்களில் இறைவனை காண்பவன்தான் பக்குவமடைகிறான். அதற்காகத்தான் சாதாரண பாடல்களில் கூட எண்ணங்களில் இறைவனை பார்க்கின்றவன் அப்படி என்ற வார்த்தைகளை கவிஞர்கள் பாடலிலே பொறித்தார்கள். எண்ணங்கள் தான் இறைவன் அப்படி என்றால் இருக்கும் கோயில்கள் எதற்கு, கும்பாபிஷேகம் எதற்கு, சாமி என்னும் உருவங்கள் எதற்கு, இதற்கெல்லாம் எண்ணங்கள் தான் காரணமா என்ற ஒரு கேள்வி மனிதனுடைய உள்மனதிலே தோன்றுவது இயற்கைதான். எண்ணங்கள் தான் அந்த கோயிலை உருவாக்கியதா, அல்லது எண்ணங்களுக்கு இறைவனின் ஒரு மறைபொருளான ஒரு சக்தி பல உணர்வுகளை, அற்புத உணர்வுகளை கொடுத்து நடத்தி வைத்து ஆனந்தத்தை காட்டியதற்காக இந்த கோயில்களை மனிதன் உருவாக்கி விட்டானா என்ற ஒரு சிந்தனை ஞான மார்க்கத்தை சார்ந்த எல்லாருடைய உள்ளத்திலுமே இருக்கும். ஒரு உருவத்தை கருப்பசாமி என்று நாம் நியமித்து கும்பிட்டு கொண்டு இருக்கிறோமே, அந்த வடிவம் இப்படி இருந்ததா, இந்த வடிவம்தான் கருப்பசாமியா அப்படி என்று பக்தி உள்ளவன் நினைக்கவில்லை. மாறுபட்ட குணம் உடையவன் நினைக்கிறான். மாறுபட்ட குணம் உடையவனையும் படைத்தவன் இறைவன்தான். ஆகையினால் அவன் பகுத்து ஆயப்பட்டவனை தவிர பகைக்கப்பட்டவன் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவனுடைய பகுத்தறிவில் இருந்து கேட்ட இந்த கேள்விக்கு கூட ஒரு உண்மையான பதில் உண்டு.
அந்த பதில் எப்படிப்பட்டது என்றால், இந்த கருப்பசாமி என்னும் வடிவத்தையோ ஆதிபராசக்தி என்னும் ஒரு வடிவத்தையோ திருமால், நாராயணன், முருகன், காளி போன்ற எந்த தெய்வமாக இருந்தாலும் எந்த அவதாரங்களாக இருந்தாலும் அந்த உருவத்தை கண்ட உடனேயே உள்ளத்தில் ஒரு பக்தி உணர்வு தோன்றுது. அந்த உணர்வு தோன்றிய உடனேயே நம்முடைய நினைவுகள் நிறைவேறிடும் என்ற ஒரு ஆனந்தத்தை நம்முடைய ஆழ்மனம் பெறுகிறது. அப்போ அந்த உருவத்தின் வாயிலாக இவன் நிம்மதி அடைகிறான் என்பதை பக்தர்கள் பூரித்து கொண்டார்கள். மத வேறுபாடு உள்ள ஒரு மனிதன் இந்த உருவங்களை பார்த்தவுடன் அவனுடைய உணர்வுகளில் அது தோன்றுமா? அல்லது வேற்று மதத்தை சார்ந்தவர்களுடைய ஒரு உருவ வழிபாட்டையோ ஒரு தெய்வ வழிபாட்டையோ இந்த ஒரு இன்னொரு மார்க்கத்தில் உள்ளவர்கள் பார்த்தவுடன் அவர்களுடைய உள்ளத்தில் அந்த தெய்வீகம் தோன்றுமா? அப்படி என்று பார்த்தால் மனோதத்துவமாக அப்படி தோன்றவில்லை. ஏனென்றால் மனிதன் தன்னை போலவே இறை சக்தியவும் பகுத்து பார்த்து கொண்டிருக்கிறான். ஆகையினால் அவனுக்கு அந்த ஒற்றுமையான உணர்வுகள் அதில் அவனுக்கு ஏற்படவில்லை. சரி, மனிதனுக்கு ஏற்படவில்லை. ஆனால் இந்த உருவத்தை பார்க்கும் பொழுது தெய்வீக உணர்வு தோன்றியதே, அந்த ரூபம்தான் கடவுள் என்றால், அந்த உருவம்தான் கடவுள் சக்தி என்றால், அது எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் எக்குலத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அவன் உள்ளத்துக்குள் அந்த உணர்வுகளை கூட்டி காட்டி அவனை வழிபட வைத்திருக்கலாமே, அதை ஏன் இது செய்யவில்லை என்று ஒரு ஆய்வு சார்ந்த ஒரு ஞானி ஒருவன் கேட்கிறான். இந்த கேள்வி மிகவும் விசித்திரமானதும் சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வியும் தான். இந்த இடத்தில்தான் எண்ணங்களில் இறைவனை பார்க்கலாம் என்ற நிலையை நாம் அடைகிறோம். நம்முடைய உள் மனதோடும் ஆழ்ந்த உள்ளத்தோடும் திறந்த மனதோடும் இதுதான் தெய்வம் என்று நாம் நினைக்கிற பொழுது நம்முடைய உணர்வுகளும் நம்முடைய ஆத்ம சக்தியும் எழுந்து அந்த ரூபத்தின் மீது செலுத்துகிற பொழுது அங்கிருந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பிரபஞ்ச ஒரு பேராற்றல் அந்த உருவமே கடவுள் என்று நமக்கு பலன்களை கொடுக்கிறது. அப்படி என்றால் முதலில் தேவை என்னது? எண்ணங்கள். உள்ள கதவு திறந்திருக்க வேண்டும். இந்த உள்ள கதவு திறந்திருக்கும் பொழுது நீ எந்த உருவத்தை பார்த்தாலும், தெய்வம் என்ற உருவத்தை பார்த்தால் தெய்வம், தகப்பன் என்ற உருவத்தை பார்த்தவுடனே ஒரு ஆவல், அம்மா என்ற உருவத்தை பார்த்தவுடனே ஒரு பாசம், சகோதர உருவத்தை பார்த்தவுடனே ஒரு ததும்பல், இப்படி ஒவ்வொரு உருவத்தையும் பிறப்பையும் பார்த்தவொன்னு ஒவ்வொரு எண்ணம் தோன்றுது. ஆனால் உள்மனதுக்குள்ள அந்த கதவு அடைத்திருந்தால் அந்த உணர்வுகள் தோன்றுவதில்லை.
அப்போ மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளே இருந்து தான் இறை சக்தியை புரிந்து கொள்ளுகின்ற ஒரு உள் இயல், ஒரு ஆற்றலே தோன்றுகிறது. ரொம்ப புரிந்து கொள்ளணும். மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளிருந்து, உள் மனதுக்குள் இருந்து தான் இறை சக்தியை புரிந்து கொள்ளுகின்ற ஒரு உள் இயலான ஒரு ஆற்றலே தோன்றுகிறது. புரிகின்ற ஆற்றல் இங்கே தோன்றுகிறது. ஆனால் இறை சக்தி என்பது மனிதனுடைய சக்தியை விட அப்பாற்பட்ட ஒரு சக்தி, பல ரூபங்கள் வாயிலாக நமக்கு காட்சியளிக்கிறது. அதை புரிந்து உணர்ந்து மனிதன் பக்குவம் அடைய வேண்டுமானால் அவனுடைய உள் இயல், மன இயல் அவனுக்கு மிக சரியாக இருக்க வேண்டும். மன ரீதியாக பக்குவப்படாத ஒருவனால் இறை சக்தியை அடைய முடியாது என்பதின் தத்துவம்தான் இது. இந்த நிலைகளை மனிதன் அடைவதற்கு ஒரு உதாரணம், பளிச்சென்று ஒரு பெரிய கண்ணாடி, 6 அடி அகலம் 10 அடி நீளத்தில் ஒரு பெரிய கண்ணாடி. கண்ணாடிக்கு முன்னால் போனவுடனே நம்முடைய உருவம் பளீர்னு தெரியும். அதுதானே கண்ணாடி. கண்ணை மூடிக்கிட்டு கண்ணாடி முன்னால் நின்னா நம்ம உருவம் தெரியுமா? தெரியாது. ஏன்? நம்ம கண்களை மூடிக்கிட்டோம் அது எப்படி தெரியும்? தெரியாது. ஆனால் அது கண்ணாடியின் குற்றம் இல்லை, உன் கண்கள் மூடியது தான் குற்றம். இதை மாதிரி தான் உருவ வழிபாடு. உருவ வழிபாடுகளில் இருக்கின்ற அந்த தெய்வீக தோற்றத்தை, இதுதான் தெய்வம் என்று மெய்ப்பித்த காட்சிகளை உன்னுடைய ஆழ்மன கதவை திறந்து இது இறைவன் என்னும் ஒரு திருநாம உணர்வோடு நீ பார்க்கின்ற பொழுது உனக்கு அந்த பலனும் அந்த பண்பும் அந்த பாக்கியமும் கிடைக்கிறது. உன் மனதுக்குள்ள கள்ளம் கபடம் இதெல்லாம் ஒரு கடவுளா அப்படி என்று நினைக்கின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை, இறை வழிபாட்டை பகுத்து பார்த்து பேதம் நினைக்கின்ற உணர்வுகள், இவைகளெல்லாம் மனதுக்குள்ளே வைத்து கொண்டு இருந்தோம்னா அந்த உருவத்தின் மூலமாகவோ அல்லது அரூபத்தின் வாயிலாகவோ நமக்கு அந்த பலன்கள் கிடைப்பதில்லை. இதுதான் இதில் உள்ள ஒரு முக்கியமான அம்சம். அப்போ மனிதனுக்கு தேவை என்னென்னா உள்ளியல். உள்ளியல்னா என்னதுன்னா, உள்ளத்தை உள்ளம் தானாக ஏங்கி நம் அறிவை தொட்டு நம் மனதுக்குள்ளே இருந்து சிந்திக்க வைக்கின்ற ஒரு நல் உணர்வுக்கு பெயர்தான் உள்ளியல் ஆகும். இந்த உள்ளியலில் நிறைய தத்துவங்களும் நிறைய அனுபவ பாடங்களும் மனிதனுக்கு இருக்குது. ஞானிகள் அதை உணர்ந்து கொண்டார்கள், ஞானிகள் அதை புரிந்து கொண்டார்கள். நம்முடைய உள்மனதுக்கும் ஆகாயத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. ஆகாயத்தில் எண்ணில்லாத சப்த ஞானங்கள்லாம் இருக்குது. ஏன் நான் போடுற சத்தம் கூட ஆகாயத்தில் தான் போய் பதிவாகுது. நீங்கள் எல்லாரும் போடுற சப்தம் ஆகாயத்தில் பதிவாகுது. ஒரு குழந்தை அழுகிறதும் கூட ஆகாயத்தில் பதிவாகுது. அழுகுரலிருந்து, ஆனந்த குரலிலிருந்து, உள்ளமாற பேசுகின்ற ஆற்றலிருந்து, உள்ளம் கொதிக்க பேசுகின்ற ஆற்றலிருந்து சர்வ சப்தநாதங்களும் 7 கோடி சப்தங்களும் இந்த ஆகாயத்திலே தேங்கி கிடக்கிறது. நம்முடைய சத்தம் மட்டுமா? 8000 ஜீவஜந்துக்கள் இந்த உலகத்தில் தோன்றியிருக்கிறது, பகவானால் தோற்றுவிக்கப்பட்டது. அத்தனை உருவங்களும் அத்தனை உயிர்கணங்களும் பேசுகிறது. புரியாததை வாயில்லா ஜீவன் என்று நாம சொல்லுவோம். ஆடு வாயில்லாத ஜீவன், மனிதன் சொல்லுதான் அப்படி. மாடு வாயில்லாத ஜீவன். ஏன்? அது பேசுகிற மொழி உனக்கு தெரியல, அதுக்காக அதுக்கு போய் நீ வாயில்லா ஜீவன் சொல்லுத. இப்போ நமக்கு வந்து ஹிந்தி தெரியாது, அப்போ ஹிந்தி பேசுகிறவன் தமிழனுக்கு வாயில்லா ஜீவனா? மொழியை புரியவில்லை. உயிரினங்களுக்கு உயிரினம் மாறுபட்ட மொழிகள், மனிதனுடைய மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபட்ட மொழிகள், மொழிகளுடைய ஐக்கியத்தை புரிந்து கொண்டவனுக்கு எல்லாருமே ஒன்றுதான். ஆனால் அந்த மொழியினுடைய தன்மையை புரிந்து கொள்ள இயலாதவனுக்கு வாயில்லா ஜீவன் தான். அதனால் வாயில்லா ஜீவன் இல்லை, எல்லா உயிரினங்களும் சப்தம் போடுகிறது, எல்லா உயிரினங்களும் ஒலிக்கிறது. அந்த ஒலிநாதங்கள் அனைத்துமே இந்த ஆகாயத்திலே தங்கியிருக்கிறது. இந்த ஆகாயத்தில் தங்கியிருக்கிற இந்த ஒலிகளை யாரும் கேட்க முடியுமா? அப்படி என்றால் இப்போ நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தான் காக்கா கத்துறது தெரிஞ்சிடும், ஒரு குருவி கத்துறது தெரிஞ்சிடும், ஒரு நாய் குறைச்சா தெரிஞ்சிடும், யாராவது சத்தம் போட்டு பேசினா தெரிஞ்சிடும். இவைகளையெல்லாம் கடந்து இன்னும் பல இங்கே ஒலிகள் கிடக்கிறது இந்த ஆகாயத்தில். அந்த ஒலிகளெல்லாம் ஒலிகளாக இருக்கிறதா, உணர்வுகளாக இருக்கிறதா, உருவமாக இருக்கிறதா என்பதை பற்றி அஸ்ட்ரானமிக்கல் மேகசினில் வானவியலில் இருக்கின்ற கிரகங்களையும் மேகங்களையும் இயல்பு தன்மைகளையும் ராசி மண்டலங்களையும் கூறினார்கள். ஆனால் அந்த சப்தநாதங்களெல்லாம் இருக்குது, ஆகாயத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு சிந்தனை சிந்தித்தால் அதை பற்றி அந்த மெகசினில் அதிகம் எழுதவில்லை. அஸ்ட்ரானமிக்கலில் இந்த ஒலிகள் சப்தநாதங்கள் ஆகாயத்தில் இருப்பதை பற்றி நாம் படித்த புத்தகங்களில் எழுதலை, உலகத்துக்கே எழுதலைன்னு சொன்னால் தப்பு. அது நாம் படித்த புத்தகங்களில் நூல்களில் எழுதவில்லை. இந்த வானவியல் சாஸ்திரங்களை நம்ம ஆழ்ந்து சிந்தித்தோம் என்றால் அதிலே நிறைய பிரதிபலன் இருக்கிறது, சப்தங்கள் இருக்குது. சரீரத்தை நீக்கிய ஆன்மாக்கள் அந்த மேகமண்டலத்துக்கு மேலே தவழுகிறது, ஆகாயத்திலே உலாவுகிறது. சரி, இப்போ நான் இங்கேருந்து இந்த இடத்துக்கு போகணும்னா என் மனசு தோன்றுனா தான் இங்கே போக முடியும். இந்த வார்த்தையை பேசணும்னு நான் நினச்சா தான் உங்களுக்கு பேச முடியும், அப்படித்தானே? சரி, ஆகாயத்தில் தங்கியிருக்கிற ஆன்மாக்கள் உலாவிக் கொண்டு இருக்கிறது என்று விஞ்ஞானிகளும் சொல்லுகிறார்கள், ஞானிகளும் சொல்லுகிறார்கள். அதற்கென்று ஒரு மனம் இருக்கும் என்பது உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா?
மனம் இருந்தால் மட்டும் போதுமா? அந்த அந்த ஆழ்நிலை ஆன்ம சுரூபத்துக்குள்ளே ஒரு மறைபொருளான ஒரு உணர்வு இயக்கம் இருக்கிறது என்பதும் அதில் உணர்த்தப்பட வேண்டிய ஒரு பெரிய விஷயம். என்றோ ஒரு நாள் கத்திய ஒரு காக்கையின் குரல் ஆகாயத்திலிருந்து நம் காதிலே விழுகிறது. நேருக்கு நேராக இருந்து கத்துகிற காக்காயின் குரலும் விழுகிறது. எப்படி என்றோ ஒரு நாள் கத்திய குரல் விழுந்திருக்கும் என்பதை ஆராய்ந்து பார்க்க ஒரு அழகான விஞ்ஞானியாக தோன்றுவதற்கு ஆயத்தமான ஒரு மாணவன் ஒருவன் என்னுடைய வார்த்தையை கேட்டு பயிற்சி செய்தான். ஒரு செல்போன் நல்ல ரெக்கார்ட் செய்து அவங்க வீட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு மலையின் அடிப்பாகத்திலையும் சைட்லையும் கொண்டு அந்த போனை ஆன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டான். காலையில் சார்ஜ் இருக்கிற வரை அது ரெக்கார்டாகிருக்கு. காலையில் எழுந்துச்சி அந்த போனை ஆராய்ந்து பார்த்தால் அதில் எண்ணில்லாத சப்தங்கள், விதவிதமான குரல் ஒலிகள், விதவிதமான ஓசைகள்லாம் அதில் பதிவாகியிருக்கு. அதை கொண்டு போய் மியூசிக் சென்டரில் கொடுத்து வாய்ஸை மட்டும் தனியே எடுக்கிறத மாதிரி உள்ள விஞ்ஞான கருவியை வச்சு பார்த்தோம்னா பறவைகள், மிருகங்கள், உருவமில்லாமலே ஆகாயத்திலிருந்து எழுகின்ற குரல்களுடைய வீச்சு தன்மைகள், இவைகள் எல்லாமே அதில் பதிவாகி இருக்கிறது. அதிலிருந்து தெரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்றால், இந்த ஆகாயத்திலே எண்ணற்ற குரல் ஒலிகள், எண்ணற்ற சப்தங்கள் எல்லாம் தங்கியிருக்கிறது. இந்த சப்தங்களை ஆத்ம சக்தியால் ஆகாயத்துக்கு செலுத்தி அந்த சக்தியாகிய அந்த குரலை நாம் பெற வேண்டும் என்று நினைக்கிற பொழுது அந்த குரல் நமக்கு கிடைக்கும். ஆனால் ஏதோ ஒரு குரல் கிடைச்சி பிரயோஜனம் இல்லையே. இறைவனினுடைய அசரீரி குரல் நமக்கு கேட்க வேண்டும். அந்த அசரீரியை பெறுவதற்கு இந்த ஆத்ம சக்தியை நாம் பயன்படுத்த வேண்டும். புரிகிறதா? இதற்கு உயர்ந்த மனம், ரொம்ப தெளிந்த உறுதி உள்ள ஒரு மனம், பயப்படாத மனம். ஏன் பயப்பட வேண்டியிருக்குதுல இருக்குது. இந்த மனதை நீங்கள் உங்களை விட்டு மேலே விட்டீங்கன்னா ரெண்டாவது உங்களால் ரிட்டர்ன் பண்ண முடியாது. ரெண்டாவது நாள் அதை கொண்டு வர்றதுக்குள்ளே நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டியிருக்கும். சில பேர்களுக்கு மனப்பாதிப்பாயிரும், சைக்காலஜி பாதிப்பாயிரும். அதனால் அந்த மனதை அங்கே செலுத்தி ரெண்டாவது நாள் திருப்பி கொண்டு வரது பெரிய கஷ்டம். அதுதான் குரு வேண்டும். குருவில்லாத வித்தை பாழ், தொட்டு காட்டாத வித்தை சுட்டரித்தாலும் வாராது என்பதற்காக குரு வேண்டும். அந்த குருவினுடைய நுணுக்கத்தையும் பாதுகாப்பத்தையும் பெற்று அவனுடைய ஆத்மசக்தியை மனோசக்தியை சரியாக இந்த ஆகாய சக்தியிலே அவன் பதிவு செய்ய நினைத்தான் என்றால் ஒரு பிரபஞ்ச ஞானம் அவனுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இதுக்குத்தான் முனிவர்கள் ஞானியர்கள் எல்லோரும் தவம் இருந்து மனதை ஒருநிலைப்படுத்தினார்கள். ஒருநிலைப்படுத்துறதுக்கு முடியுமா?
இப்போ நான் சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு என்னுடைய சொற்பொழிவை தவிர வேறு எந்த பக்கமும் உங்களுக்கு சிந்தனை போயிருக்காது. அப்படி என்றால் உங்கள் மனம் முழுக்க முழுக்க என்னுடைய வார்த்தையில் மட்டுமே மயங்கி இருந்தது. இதற்கு பெயர்தான் ஒரு நிலை என்பது பொருளாகும். இதற்கு பெயர்தான் ஒரு நிலை என்பது பொருளாகும். இதே போல் நீங்கள் புத்தகத்தை ஆழ்ந்து படித்தால் பக்கத்தில் யார் வாரான்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஏன்? அந்த கருத்துக்களிலும் அந்த எழுத்துக்களிலும் உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், மனம் அத்தனையும் லயித்துவிடும். இப்படி ஒவ்வொரு பொருளிலும் உங்கள் மனம் பதிவாகிற பொழுதெல்லாம் நிச்சயமாக உங்கள் மனம் ஒருநிலைப்படத்தான் செய்கிறது. ஆனால் உங்களுடைய பேரறிவுக்கு அது புண்படவில்லை, அது புலப்படவில்லை. நீங்கள் அதே மன உணர்வை இறைவன் மீது செலுத்தி பாருங்கள். ஒரு இறைவனுடைய திரு அவதாரத்தின் உருவத்தின் மீது செலுத்தி பாருங்கள், அல்லது ஒரு குருவின் மீது செலுத்தி பாருங்கள். என்னை நீங்கள் கருப்பசாமியாக நினைக்கிய என் மீது கூட உங்களுடைய உள்ளத்தை செலுத்தி பாருங்கள், உங்கள் மனதை செலுத்தி பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய விசித்திரமான ஒரு உணர்வும் விசித்திரமான ஒரு பலனும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வணக்கத்தில்தான், இந்த மனநிலைகளில்தான் இறைவனை காணுகின்ற அடித்தளமே இருக்கிறது. இதுதான் ஞானத்தின் முதல் படிகளாகும். இந்த படிகளை முதல் படியாக தொட்டு படிப்படியாக ஏறி செல்ல முக்தி நிலையை பெற மனிதன் சக்தியுடையவனாகிறான். இந்த சக்திக்கு அடிப்படையாக இருக்க வேண்டியது நம்முடைய புனிதமான மனம். இந்த மனம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். இந்த மனதில் தூசிப்படக்கூடாது, மாசுபட்டு விடக்கூடாது. மனைத்துக்கண் புரியுதா? மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரபிற. வள்ளுவர் சொல்றார், மனத்துக்கண் மாசிலநாதல். உன் மனக்கண் பார்வையில் அழுக்கு இல்லை என்றால் இந்த உலகத்தில் தோன்றுகின்ற அனைத்து தர்மமும் அதுதான். அதான் மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. அருமையா சொல்லிட்டார். நெஞ்சகமே கோவில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பரபரமே. யார் சொன்னா? தாயுமானவ சாமி சொன்னார். நெஞ்சகமே கோவில், நினைவே சுகந்தம். நெஞ்ச உனக்கு கோயிலா வச்சிட்டப்பா, என் நினைவை சுகந்தம் மிகுந்த வாசனை பத்தி தீப தூபங்களாக மாற்றிவிட்டேனப்பா. நினைவே சுகந்தம், நான் வைத்திருக்கும் அன்புதான் உனக்கு அபிஷேக நீராகும். அன்பே மஞ்சன நீர். இத்தனையும் இருக்கும் பொழுது என் உள்ளத்துக்குள் நீ பூசை கொள்ள வரமாட்டாயா இறைவா அப்படின்னு அருமையாக சொன்னார் தாயுமானவ சாமி. எல்லாருமே நம்ம உள்ளத்துக்கு தான் சொன்னாங்க, நம்ம மனசுக்கு தான் சொன்னாங்க. மனசில் இருக்கக்கூடிய சுமையை தூர எடுங்க, மனசில் இருக்கக்கூடிய கவலையை கருப்பசாமி தீர்த்துருவான் அப்படிங்கிற சந்தோஷமான நம்பிக்கைக்கு வாங்க. உங்களுடைய உணர்வுகளுக்குள்ள இறைவனுடைய சக்தி புகுந்துரும். உங்கள் உள்ளத்தில் அவருடைய நினைவு அனைத்தும் நிறைந்துரும். காரியத்துக்காக கும்பிட வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை காப்பாற்ற வேண்டியவன் கருப்பசாமி தான் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையோடு நீங்கள் வணங்கி வந்து விட்டால் அத்தனை சக்தியும் நம் பக்கம், அத்தனை மகிழ்ச்சியும் நம் பக்கம், அத்தனை எண்ணமும் நம் பக்கம். வாழ்வோம், வளர்வோம், வாழ்க. ஒரு ஆராதனை உனக்கு தான் எல்லாம்.